Play Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Play Tamil மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காதக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்கரமாகி வக்கர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுர குருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தியாகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம் சோழி பிரசனத்தின் மூலம். விருச்சிக ராசி ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை பிரச்சனைகள் படிப்படியாக வாழ்விலே சந்தித்து வந்த உங்களுக்கு கடலில் தத்தளிப்பவனுக்கு ஒரு கலங்கரை விளப்பம் போலத்தான் இந்த சனி பகவானுடைய வக்ரமானார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு அர்த்தாசிரம சனியாக இருந்தார். அப்போ அவர் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து பஞ்சம சனியாக இருந்தார், பஞ்சம சனியாக மாறினார். இப்பவும் அவர் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த இடைப்பட்ட காலம், இந்த குறுகிய காலம் விருச்சிக ராசிக்கு அற்புதமான ஒரு பாடகங்களை, ஒரு நாடகத்தை நடத்தி காட்டிவிட்டார். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை உணர்த்தி காட்டினார். இந்த வாழ்வியலில் நண்பன் யாரு, பகைவன் என்பதை புரிய வைத்தார். கணவன் மனைவியினுடைய அந்யூன்யத்தை எடுத்துரைத்தார். பிள்ளை என்றால் என்ன, தந்தை என்றால் என்ன, பாசம் என்றால் என்பதையெல்லாம் அவருக்கு விழாவாரியாக சொல்லிட்டு போயிட்டாருங்க. அவ அனுபவம் தானே. அந்த அற்புதமான பாடத்தை தருபவர் குரு மட்டுமல்ல, சனியும் கொடுத்தார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்தவரைக்கும் வக்ர நிவர்த்தி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி. அந்த நிலையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாக இருந்தவர் அர்த்தாசிரம சனியாக வருகின்றார். அர்த்தாசிரம சனியாகிவிட்டது என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தவறான மனிதனுடைய தொடர்போ தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் மட்டும்தானே அவர் பாதிப்பார். கவலையே பட வேண்டாம். இது இரண்டும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதைத்தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த வகையில பார்க்கும் பொழுது அது ஒரு முக்கியமான நிகழ்வு. குரு பகவான், குருவின் பார்வை, குருவின் பார்வை என்ன பார்த்தீங்கன்னா 5 7 9 ஐந்தாம் பார்வையாக உங்களை பார்க்கின்றார். அற்புதம் என்றே சொல்லுவேன். அது எப்படி இருக்கும் என்பதை இப்போ பார்க்க போகிறோம்.
விருச்சிக ராசி ஆன்மீக நண்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம் சொன்னேன் அல்லவா, இவன் பார்வை, இந்த ஒரு பார்வை போதுங்க. என்னுடைய அனுபவத்தில் விருச்சிக அர்த்தாசிரம சனியினுடைய பாதிப்பை முழுமையாக தடுத்து விடும். அந்த வகையில் பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் உச்ச ராசியில குரு பகவான், அர்த்தாசிரம ராசியில சனியும் ராகுவும் இணைந்து இருப்பதனால ஒரே ஒரு நிலைதான், உடல்நல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. காரணம் என்ன, மருத்துவம் சார்ந்து சில விஷயங்கள் நடப்பிருக்கிற, மருத்துவம் சார்ந்து சில விரைய சில வர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த உச்சத்தில், அதாவது சூரியன் குரு இருப்பதனாலையும் அர்த்தாஷ்டக ராசியில சனியும் ராகுவும் சேர்ந்து இருப்பதே இதற்கு காரணம். உடல்நலில் கவனமாக இருந்து விட்டாலே போதும், 99% பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடலாம் எளிதில். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டக ராசியில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்திருப்பதனால தாங்களுக்கு உண்டு, அதாவது தாங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளையும் அவர்கள் அமைத்து தருவார்கள். ராகுவும் இணைந்திருப்பது ஒரு சிறப்பு. காரணம் என்ன, ராகுவை பொறுத்தவரை ஒரு யோகக்காரர்கள் தானே. அந்த வகையில் பார்க்க தாங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் தாங்கள் உண்டு தங்கள் வேலை உண்டு என்று இருக்கவும், புதன் மற்றும் மற்ற கிரகங்களும் சுப பலத்தில் வலம் வருவது ஒரு அற்புதம். இதுவரைக்கும் புதனை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு எந்த விதமான நற்பலனை எந்த காலத்திலும் தந்ததில்லை. அப்படிப்பட்ட அந்த புதனும் நற்பலனை தரத ஓடி வருகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இனி தொட்டது தொடங்கும். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல நீங்கள் எந்த அடி எடுத்து வைத்தாலும் அது அற்புதமாக அமையும். நல்ல திருமண யோகம் அமையும். அந்த திருமண யோகமும் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியை தரும். சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு யோககரமான ஒரு வேலை வாய்ப்பு அமையும். மதிர்மேல் பூனையாக வலமா இடமா என்று கலங்கிய உங்களுக்கு தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய மனோ தைரியத்தை குரு பகவான் அமைத்து தருவார். குரு பகவானுடைய பார்வைப்படுவதனால தொட்டது தொட்டது பொன்னாகும், மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறுகின்ற ஒரு அற்புதமாக காலம் அமையும். களத்திரக்காரர்கள் சுக்கிரன் குரு இரு கிரகங்களும் அனுகூலமாக சந்திப்பதால் தேவகுருவும் அசுரகுருவும் பக்கபலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அதே நேரத்தில் உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். குறிப்பாக சொல்ல பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொண்டால் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளித்து விடலாம் என்பதை செவ்வாய் உங்களுக்கு உணர்த்துவார். அதே நேரத்தில் மனஸ்தாபங்கள், அதாவது நண்பர்கள் மத்தியில் சில மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால பேசும்போது கவனமாக தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. தேவையில்லாமல் பிறருடைய விஷயங்களை மூளையை போட்டு கசக்கிக் கொள்வதும் மூக்கை நுழைப்பதும் இல்லாமல் இருப்பதே சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா தேவையற்ற தூர பயணங்களை தள்ளி வைப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இவர்கள் கணவன் மனைவிக்குள்ள சில ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சிலர் பிரிந்து விடுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்களேன். வாழ்க்கையில் எதை பிரிந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். இந்த கணவன் மனைவியுடைய அந்யோன்ய உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். என்னுடைய அனுபவத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த கணவன் உறவு பிரிவு வரவே கூடாதுங்க.
ஒரு எப்போ அக்னி சாட்சியை நம்ம திருமணம் பண்ணுறோமோ இறுதி காலம் வரை. காரணம் என்னென்னா, இடைப்பட்ட காலத்தில் கணவனின் அருமையை மனைவியும், மனைவியின் பெருமையை கணவனும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். இதை தவறவிட்டாலும் இனி பெறுவது கடினம் அல்லவா? கவலைப்படாதீர்கள். அதற்கும் கடத்தல்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்பட வேண்டாம். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை அற்புதமான பலனை தரக்கூடியது. அதை தக்க வைத்துக் கொள்வதும் தவற விடுவதும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெய்வ பலம் இன்னொரு அருமையான நிகழ்வு. தெய்வ பலம் இருந்தால் மட்டும்தான் எதையும் அனுபவிக்க முடியுங்க. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன், நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருந்தாலும் அதை அனுபவிக்கணும், கொண்டாடணும். அதுக்கு தெய்வ பலம் வேணும். தெய்வ பலம் சற்று குறைவாக இருப்பதை போலத்தான் சோழி பிரசன்னம் சொல்லுகின்றது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். இந்த பாரத தேசம் பார்த்தீங்கன்னா நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, அனைத்தும் தெய்வங்களாக போற்றப்படுகிறது. கங்கையை பார்க்கிறோம், ஒரு நதியாக ஒரு நீராக பார்த்தால் நகர்ந்து விடலாம். அதையே ஒரு புனிதமிக்க ஒன்றாக பார்ப்போமானால் புண்ணிய நதியாகத்தானே பார்க்கின்றோம். கங்கையும் மனிதர்கள் தன் மீது கரைக்கின்ற பாவங்களின் காரணமாக சில நிலையில தடுமாறி போகின்றது. அப்படிப்பட்ட கங்கை தன் பாவத்தை குறைப்பதற்காகவும் தன்னுடைய நிலையில் மனக்கசப்புகளை நீக்குவதற்காகவும் வருடம் ஒரு முறை, அதாவது பாருங்க, டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரியில் 3 முறை முழுகி கதிரவனை வழிபட்டு புனிதத்தன்மையை பெறுகின்றது. என்னுடைய அனுபவத்தில் நாம் செய்கின்ற நோயாகட்டும், கடுமையான வேதனையாகட்டும், கடுமையான பிரிவாகட்டும், அதற்கெல்லாம் காரணம் கர்மா தானே. அந்த கர்ம விடையை அறுக்கின்ற சக்தி இந்த காவிரிக்கு உண்டு. நான் சொன்னேன் அல்லவா, அந்த கடமுழுக்கு 16ஆம் தேதியை கார்த்திகை மாதம், அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் ஒரு முறை காவிரியில் சென்று நீராடி மகிழ்வீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு, அதாவது துன்பமும் துயரமும் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு வாழலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அருகிலுடைய துர்க்கையம்மன் ஆலயம் செய்து துர்க்கைக்கு ஒரு 11 எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றுங்க. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எல் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானை அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை குருவின் பார்வை இருப்பதும் தெய்வ அனுகூலத்தை நீங்கள் பெறுவதுமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சனி வக்ர நிவர்த்தி காலத்தில் பெறலாம்.